வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். Breaking news. எடப்பாடியுடன் தான் பயணம். அதிமுக கூட்டணியை உறுதி செய்த புரட்சி பாரதம். குழப்பங்களுக்கு அதிகாரப்பூர்வ எண்டுகார்டு. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அதிமுக கூட்டணி நீடிப்பதாக புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அதிகாரப்பூர்வமாக அறிவித்து அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று அவர் கூறியிருந்த நிலையில் புரட்சி பாரதம் கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்து விலகி வேறு பக்கம் செல்ல வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பலத்த பேச்சு நிலவியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது அதிமுக கூட்டணியை தொடரும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ள அவர், ஒருவேளை தங்கள் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் போதைப் பொருள் ஒழிப்பே முதல் நடவடிக்கையாக இருக்கும் என்கின்ற அதிரடி வாக்குறுதியுடன் தனது தேர்தல் நிலைப்பாட்டை இறுதி செய்துள்ளார். இதன் மூலம் அதிமுக கூட்டணியில் இருந்த குழப்பம் நீங்கி தொகுதி பங்கீடு குறித்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதில் அதிமுக கூட்டணி உறுதி செய்ததோடு அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். அனைத்து கருத்துக்களையும் தங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.